புரியல.
ஒன்றுமற்ற நிலை.
ஒன்றுமற்ற நிலை அப்படின்னு சொல்றோம். பட் அதுவும் வந்து ஒரு ஆக்சுவலா இருக்கிறதா பேஸ் தான்.
ம். ஆமா,
அதானே
ஒன்றுமற்ற நிலைன்னு சொல்லி நம்ம சொல்றதே நம்ம ஒரு கான்செப்சுவலா தானே சொல்றோம்.
அதான்.
நம்ம மனசு தான் அப்படி கருதுது.
பட் பாத்தீங்கன்னா அதுவும் இருக்கு.
அப்படி.
இப்போ வந்து இந்த வானம் இருக்கு.
ம்.
பட் இது பாத்தீங்கன்னா ஒன்றுமற்ற தன்மையில் தான் இருக்குது. பட் ஆனா இருக்குங்கிறது தெரியுது இல்லைங்க.
ம்.
இப்போ அந்த ஒரு கான்செப்ட்ல தான் அந்த பேஸ் ஒர்க் ஆகுது.
ஒன்றுமற்ற தன்மை, ஒன்றுமற்ற நிலைன்னு சொல்லி எதை மீன் பண்ணி சொல்றீங்க நீங்க? மனம் இருக்குது.
இல்லை இல்லைங்க, இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வானங்கிறது இருக்குதுங்க.
ம்.
பட் இந்த வானம் வந்து எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கு உண்மையா இல்லைங்க?
ம்.
அது ஸ்பேஸ்.
ஸ்பேஸ். ஸ்பேஸ்
அப்போ அந்த ஸ்பேஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கு.
இருக்கு இருக்கு.
அது இல்லாத இடமே இது கிடையாது.
ம்.
உண்மையா இல்லைங்க? இப்போ அந்த மாதிரி தானேங்க அந்த உண்மை நிலைங்கிறது அப்படித்தானே அந்த.
அதாவது உண்மை நிலைங்கிறது வந்து இப்போ நம்மளை பொறுத்தவரை என்னன்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு நேரத்துலையும் ஏதோ ஒரு அனுபவம் இருக்கத்தானே செய்யுது.
சரி சரி,
அனுபவம் இல்லாத ஒரு நிலையே நேரமே கிடையாது பார்த்தீங்களா?
ஆமாம்மா
நீங்கள் ஈச் அண்ட் எவரி மூமெண்ட் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஏதோ ஒரு ஃபீலிங், ஏதோ ஒரு இயக்கம் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்மா, ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்க முடியாதுங்க.
இப்போ இதில் என்ன பண்ணிடுறோம், சில இயக்கங்களை நம்ம வந்து தக்க வைக்கணும்னு நினைக்கிறோம், சில இயக்கங்களை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறோம்.
சரி சரி சரி.
அப்படி ஒரு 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 இயல்புல நம்ம மாட்டிக்கிட்டே இருக்கோம்.
ஓ, அதுதான்.
இது வரைக்கும் என்ன சொன்னா ஒரு போராடிக்கிட்டு இருக்கிற இயல்பு வந்து போராடாத இயல்புக்கு நம்ம வந்துடுறோம்.
சரி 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 சரி.
வரும்பொழுது என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து ஒரு டோட்டலாக வந்து மூவிங்க்கு வந்துடுது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம எதையாவது ஒன்று பற்றி பிடிக்கும்போது ஒரு ஆற்றல்.
அப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றுமற்ற நிலையை கூட பற்றி பிடிக்காத நிலை தான்.
ஆமாம், ஒன்றுமற்ற நிலைன்னு சொல்லி நமக்கு ஒரு நிலை கிடையாது பார்த்தீங்களா?
இப்போ இன்னோசன்ட் ஸ்டேஜ்னு சொல்றீங்களே, இன்னோசன்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது.
ஆமாம், இன்னோசன்ட் ஸ்டேட்டுங்கிறது வந்து அது ஒன்றுமற்ற நிலைன்னு சொல்லி சொன்னால் எல்லாத்தையுமே பற்றி பிடிக்காத நிலை.
சரி சரி,
எல்லாம் இருக்குது, பற்றி பிடிக்காது.
அதான் பற்றி பிடிக்காத நிலை. அதான் இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆகாயங்கள் அப்படித்தானேங்க இருக்குது.
ஆகாயங்கிறது கூட அது வந்து வெறும் ஸ்பேஸ்ன்னு தான் சொல்லலாம்.
சரி சரிங்க.
ஒன்றும் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல முடியாது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு நீரோடையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க வச்சுடுங்க, நீரோட்டம் வந்து ஓடிட்டே இருக்கு, அதில் ஒரு சுழல் வருதுன்னு வச்சுடுங்க.
அதான் அதான். சரி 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 சரிங்க. சரி சரி
சுழல் வந்துன்னா அதை நம்ம ஏதோ பற்றி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அல்லது வெறுக்கிறோங்கிற மாதிரி நம்முடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் அதில் வருது.
சரி சரி. அதில் வருது.
நம்ம கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னு சொன்னால் மொத்தமாக டோட்டலாக போயிட்டே இருக்குது, டோட்டல் மூமெண்ட்டில் போயிடுது.
சரி, டோட்டலாக மூமெண்ட்டில் அப்படியே. சரி சொல்லு.
டோட்டல் மூமெண்ட்டை இப்போ நம்ம சொல்கிறோம்.
சரி சரி.
நம்ம எதையாவது ஒன்று பற்றி பிடிச்சோம் அல்லது இருக்கிறோம்னு சொன்னால் ஒரு ஃபார்ம் ஒரு
பட் நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு வந்து எந்த வித எக்ஸாம்பிள் இல்லாத ஸ்டேஜ் அப்படி வேணா சொல்லாங்க. அதாவது அதை வந்து எப்படி எந்த ஒரு நிலையும் நம்மளால வந்து அதை அணுக முடியாத நிலைன்னு சொல்லாங்களா?
உள்ளளவு மாற்றணும்.
ஆமாம், அது ஒரு நிலையே இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம்.
நிலையே இல்லாத நிலை.
ஒரு நிலை இல்லை, ஒரு ஃபிக்ஸடான நிலையே கிடையாது.
நிலை இல்லை, அவ்வளவுதான். அது லிபரேஷன்ங்கிறது அதுதான்.
அது ஒரு நாம ஒரு மூவிங்ல இருக்கிறோம். இப்போ எல்லாமே எல்லா பிரபஞ்சத்தினுடைய அம்சமே அப்படித்தானே சொல்றாங்க. என்ன இது எல்லா பிரபஞ்சமே வந்து என்டையர் பிரபஞ்சமே மூவிங்ல இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமா. சரி சரி. மூவிங்ல இருக்கு. சரி சரி.
இது நம்ம வந்து சுழலோட இருக்குல்ல, சுழல்ல இருந்தோம்னா ஒரு ஃபிக்ஸடான இடத்துக்கு வந்துடுறோம், ஒரு இடத்த உற்பத்தி பண்ணிடுறோம்.
அதான் அதான். ஆமா ஆமா. அதான் அதான் அதான்.
அந்த சுழல் நின்றுட்டு இருந்துச்சுன்னா அந்த மூவிங்ல கலந்துருது.
கலந்துருது.
இல்லைன்னு சொன்னால் அது தனித்தன்மையை அடையிற அடைய அது ஒன்றுன்னா ஒரு சின்ன அந்த மூவிங்லேயே இருந்தாலுமே கூட ஒரு சுழலாக இருந்து ஒரு ஒரு டெம்பரரி எக்ஸிஸ்டன்ஸை ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஒரு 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 இதுக்குள்ள வந்து சுழலா வந்துருது. அதான் அதான் அதான்
இப்போ டோட்டலாக அந்த டெம்பரரி எக்ஸிஸ்டன்ஸ் விட்டாச்சுன்னா டோட்டல் இயக்கத்தில் வந்து டோட்டல் இயக்கத்தில் கலந்துடுறோம்.
டோட்டல். சரி,
அப்போ டோட்டலான இயக்கத்தை நம்ம மீன் பண்ணுறோம்.
மீன் பண்றோம். அதான் இப்போ டோட்டல் இயக்கத்தை மீன்.
ஆமாம், டோட்டல் இயக்கத்தை மீன் போது நம்ம ஒரு பர்டிகுலரைசேஷன் அங்கே கிடையாது.
அதான் அதான் அதான்
அப்போதான் ஒன்றுமற்ற தன்மைன்னு சொன்னால் எதையாவது ஒன்றாக,
அதான் அதான். இப்போ இன்னோசன்ட் ஸ்டேஜ்ங்கிறதே வந்து டோட்டல் இயக்கத்துல கலக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான்
ஆமாம் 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 ஒன்றுமற்ற தன்மைன்னு சொன்னால் ஒரு பொருளாக இருக்கிற தன்மை இழந்துடுறது.
அது. கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம், ஒன்றுமற்ற ஒன்றுமே இல்லாமல் போறது இல்லை, ஒரு தனிப்பட்ட பொருளாக இருக்கிற தன்மையை இண்டிவிஜுவாலிட்டி இழந்துடுறோம்.
அதான் ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இல்லாம போயிருக்கு. கரெக்ட்.
டோட்டாலிட்டி மட்டும்தான் இருக்குது.
சரி சரி சரி.
டோட்டாலிட்டியோட பகுதியாக இண்டிவிஜுவாலிட்டி வந்து வந்து போகிற மாதிரின்னு வச்சுக்கிடுங்களேன்.
புரியுது.
அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சுழல் வருது போயிருதுங்கிற மாதிரி சுழலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இல்லை.
போயிருக்கு போயிருக்கு. கரெக்ட்.
சுழல் வராமலே இருக்கிறதுங்கிறது வந்து நம்ம ஒரு கற்பனையாக நினச்சிக்கிட்டோம். சுழல் அவசியம். அது நம்ம ஒரு காரியங்களே நீங்கள் ஒரு காரியமும் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ நீங்கள் மனசு வந்து எதையாவது ஒன்று ஒரு பொண்ணை பற்றி பிடிச்சி பண்ணலைன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம நினைக்கிறோம் ஒன்றுமே அந்த அப்படியே ஒரு பிளைன் ஸ்லைட்டாக இருக்கணும், கிளீன் ஸ்லைட்டாக இருக்கணுங்கிறது தான் நல்ல நிலை நினைக்கிறோம். அப்படி ஒரு நிலையில நம்ம இருந்து வாழவே முடியாது. சமாதியில் இருக்கலாம், தூங்கிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையை வந்து நீங்கள் அந்த மாதிரி சுத்தம், தூக்கங்கிறது வந்து அதாவது அறியாமல் தூங்குறதுங்கிற மாதிரி, சமாதிங்கிறது அறிந்த நிலையில நம்முடைய அது ஒரு துயில் தான், தூக்கம் தான்.
தூக்கம் வேற, சமாதி வேற இல்லைங்களா?
ஆனால் அறிந்த நிலை, உணர்வு மேம்பட்ட நல்லது, உணர்வோடு இருக்கிறீங்க, அறிதுயில்ங்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
அறிகுறி.
அதாவது வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதை நான் ஸ்டேட்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதில்ல.
சரிங்க.
அதாவது இது எது நிகழுதோ அதை நம்ம ஏற்றுக்கொள்கிற ஒரு தன்மைக்கு வரும் பொழுது நமக்கு இது வேண்டியது வேண்டாதுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இதில் வந்து நம்ம வந்து இந்த கர்மாக்கள்னு சொல்லுவாங்க, ஆகாமியம், அதாவது சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம்னு சொல்லி மூணு விதமான கர்மாக்கள் சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
இந்த பிராரப்தத்தை எடுத்து நம்ம பிறந்து வரோம்னு சொல்லி சொல்லுவாங்க. பழையபடி நம்ம வந்து கர்மத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு ஆகாமியம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எப்போ வந்து நமக்கு எல்லாத்தையுமே வந்து எல்லாமே ஓகேன்னுட்டு நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ ஆகாமியம் உங்களுக்கு கட்டாயிரும், புதுசாக ஏர்ன் பண்ணுற ஒரு நல்ல கட்டாயிரும்.
ஆமாம்.
இதுதான் பிறப்பு இருக்கிறதுங்கிறதே அதுதான்.
சரி
இந்த பிறவிக்கு காரணமானதே ஆகாமியம்தான். அது வந்து ஃபார்ம் ஆக இல்லைன்னாலே வந்து பிறப்பு அர்த்த நிலை தான். அது பிறப்பறுத்த நிலைங்கிறது நீங்கள் இப்போவுமே நீங்கள் ஆகாமியத்தை ஃபார்ம் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போவுமே நீங்கள் பிறப்பறுத்த நிலை தான்.
சரி.
பிறப்பை கண்டு பயப்படுற நிலை இல்லை அது.
இல்லை இல்லை, அதுக்கு பயப்படல.
இப்போ நீங்கள் வந்து பிறப்பை கண்டு பயப்படலாம் செய்றீங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம், எனக்கு வேண்டாம், மீண்டும் வரக்கூடாது, மீண்டும் வரக்கூடாது, வரக்கூடாது.
அது வந்து அது தேவையில்லை. அது இது தேவை. அதாவது நீங்களா வந்து உங்களுக்கு எதுனாலும் ஓகேன்னு சொல்லும் பொழுது தான் நீங்கள் அந்த பிறப்பறுத்த நிலைக்கு இருக்கீங்க. பிறப்பறுத்த நிலை இப்பவுமே நீங்கள் அடைஞ்சிடலாம். நீங்கள் வந்து இந்த பிறப்பு இறப்புக்கு அப்புறம் தான் பிறப்பறுத்த நிலைக்கு அடையணுங்கிறது இல்லை. நீங்கள் இப்போ இந்த வினாடிலேயே வந்து ஆகாமியத்தை கட் பண்ணிட்டீங்கன்னா இப்பவுமே நீங்கள் பிறப்பறுத்த நிலை தான்.
பிறப்பறுத்த நிலைன்னு சொல்லி ஒரு நிலை வந்து பிறக்காத நிலைக்கு பேர் தான் பிறப்பறுத்த நிலை இல்லை. நீ உயிரோட இருக்கும் பொழுதே பிறப்பறுத்த நிலையில இருக்கலாம். சித்தர் பாடல், உங்க சித்தர் பாடலே சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆகாமியத்தை, அதாவது வனத்தகத்தில் இருக்கக்கூடிய மௌனையான யோகிகள் முளைத்தடத்தில் இருப்பினும் பிறப்பறுத்திருப்பறையனிட்டு சொல்லி அவங்க அந்த எந்த இடத்துல இருந்தாலுமே அவங்க பிறப்பறுத்த நிலையில தான் இருக்கிறாங்க. சித்தர்களுடைய அந்த நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதும் பிறப்பில்லாத நிலை தான். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு நிலையே கிடையாது. நாம என்ன பண்ணிக்கிட்டோம், நாமளும் பிடிவாதமாக தான் ஒரு நிலையை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறனால தான் நம்மளோட நிலையை ஒரு மெயின்டைன் பண்ணுறோம். உங்களுக்கு நிலையை நீங்கள் பிடிச்சு வைக்காம இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு நிமிஷமுமே நீங்கள் பிறப்பறுத்த நிலை. அது வந்து நம்ம ஏதோ கற்பனையாக வந்து நிறைய பேர் அப்படி கேட்குறாங்க. ஒரு பிறப்பறுத்த நிலை அவள் பாஸ்கரன் அதே தானே கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. பிறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், பிறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற கேள்வி வந்து
இல்லை, அது சில வழிமுறைகள் சொல்லியிருக்காரு, அது பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ம்
தாத்தாவும் சொல்லியிருக்காரு, அவரும் சொல்லியிருக்காரு.
சரி சரி சரி
வழிமுறை சொல்லி அதை பண்ணிட்டு இருக்கு, கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன். இவரோட சில சந்தேகம் மட்டும் தாத்தா வந்து கேட்டுக்குவேன், நான் வந்து கேட்டுக்குவேன், கேட்டு சொல்லிட்டு இருக்காரு.
ம் சரி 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 ம்
இருந்தாலும் என்னென்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் அவங்களே மாட்டி விடுறாங்க. அது பயம்.
ம்
ஒரு செகண்ட் வந்து நம்ம மாறிடும், அப்புறம் வந்து யோசனை பண்ணி திரும்பி வந்துடும்.
ம்
அவங்களே மாற்றுறாங்க. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் மாறிடும், அப்புறம் பார்த்தா அவங்க தப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றிடுறாங்க.
ம்
இந்த மாதிரி நிலைமையில பண்ணிட்டாங்க.
ஐயா மறுபிறவி உண்டுங்களா?
ம்
எதனால கேட்டாங்க.
வருது, அது போகுதுன்னு நினச்சிட்டு அது மாதிரி அது பண்ணிக்கிறேங்க.
சரி சரி
அது பண்ணுறது இல்லைங்க. அது மாதிரி அது எதுவுமே வந்து எவ்வளோ ஒரு இடியே விழுந்தாலும் அது விழுந்துட்டு போகுது, நான் போயிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு அது மாதிரி அதை எடுக்கிறது பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம் இது இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறது கூட உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. ஆனால் அது ம்
ஃபேமிலி இருக்க ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இல்லைங்க. இருந்தாலும் வந்து சீக்கிரம் விட்டு வெளியே போகணும்னு முடிவு ஓடுங்க.
ம்
முடிவு ஓடுறதுன்னா இவர் ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காரு, ரெண்டு பேருக்கு காரியம் முடிச்சுட்டு போகணும் கட்டுப்பாடு வச்சிருக்காரு. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இல்லைன்னா வீட்டு விட்டு வெளியே போகிறதுக்கு முடிவு.
இப்போ அது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு அதாவது நம்ம வந்து இதில் தான் சொல்லி பற்றி பிடிக்கிறதும் ஒரு பிடிவாதம் தான், இதை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறதும் ஒரு பிடிவாதம் தான்.
ஆமாம், ரெண்டு
மொத்தத்தில் பிடிவாதத்தை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சகஜமாக இருக்கலாம். சகஜம்தான் உங்களுக்கு முக்கிய மொழிய பிடிவாதம் வந்து ஒரு ரெண்டு எப்படினாலும் விட்டு தான் ஆகணும். நீங்கள் விட்டுட்டு போகிறது தான் ஒரு பிடிவாதம்னு சொல்லி அதான் கரெக்டுன்னு சொல்லி நினச்சி நீங்கள் விட்டுட்டே போகிறீங்கன்னு வச்சுக்கிடுங்க. பிறகு ஒரு பிற்காலத்தில் ஒன்று விட்டுட்டு போன பிறகு அங்கேயே பிறகு இப்படி போனது ஒரு தப்புன்னு சொல்லி நாலு ஒரு காலத்தில் ரியலைஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
அதுதான், அதே தான் அவரும் சொன்னாருங்க, அதே தான் தாத்தாவும் சொன்னார்.
அதனால் அது வந்து மொத்தத்தில் பிடிவாதம் தான் இருக்கிற பிரச்சனையான விஷயம். பிடிவாதத்தை விட்டுட்டீங்கன்னு சொல்லி சகஜத்துக்கு வரணும். சகஜத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடமே அது நல்லது. பிடிவாதம் இல்லாத நல்லதான் சரியான நிலை ஒழிய நம்ம எதையும் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பிடிவாதமாக அப்படி வச்சுட்டு இருக்கக்கூடாது.
உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இயல்பே இல்லாமல் போயிருது. நீங்கள் பிடிவாதத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஒரு தனி இயல்பே இருக்குது. பிடிவாதமே இல்லைன்னு வச்சுட்டு உங்களுக்கு இயல்பே கிடையாது. நீங்கள் ஒரு நபரே இல்லாமல் போயிருக்கீங்க. உங்களுக்குன்னு சொல்லி இண்டிவிஜுவாலிட்டியே இல்லாமல் போயிருது. ஒரு இண்டிவிஜுவாலிட்டியே இல்லாங்கும் பொழுது பிறப்பு இறப்புங்கிற கான்செப்டே இல்லாமல் போயிருது. மொத்தத்தில் டோட்டாலிட்டியோட நீங்கள் ஒரு பகுதியாயிடுறீங்க. எல்லா இயக்கத்துலையும் நீங்கள் ஒரு பகுதி, அவ்வளோதான். மொத்த இயக்கத்தில் நீங்கள் ஒரு பகுதியாக இருக்கிறீங்களோ ஒழிய, பிடிவாதம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ உலகம் இயங்குதுங்கிற மாதிரி வந்துடுது. நீங்கள் முக்கியத்துவம் பெறும்போது, பிடிவாதம் இருக்கும்போது, நீங்கள் வந்து அந்த உங்கள் பிடிவாதத்தை விடும் பொழுது, உங்களுடைய இம்பார்ட்டன்ஸை விடும் பொழுது என்னன்னு சொன்னால் டோட்டாலிட்டியில் நீங்கள் ஒரு பகுதியாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு அப்போ தான் சரியான இடத்துல இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு அடையிறதுக்கோ தேடுறதுக்கோ எதையாவது வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில் உங்களை அறியாமலே ஒரு பிடிவாதத்துக்குள்ள நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிடிவாதத்தை விடுறதுனால தான் உங்களுடைய சகஜமான நிலை, உங்களுடைய யதார்த்தமான நிலை.